ப. ரஞ்சித் பேசிய வார்த்தைகள் புதிய சிக்கலில் அறிவாலயம் பின்னணியில் இருப்பது இதுதானா? தமிழ் சினிமாவிற்கும் திராவிட முன்னேற்றத்திற்கும் எப்பொழுதுமே ஒரு நீண்ட கால தொடர்பும் பந்தமும் இருந்து வந்துள்ளது. இந்த பந்தத்தை திமுக தனது அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தி வருகிறது என்ற பேச்சும் தமிழ் சினிமாவின் பிரபலங்களும் திமுகவிற்கு குடைபிடித்து வருவதாகவும் சமூக வலைதளங்களில் எப்பொழுதுமே ஒரு கிசுகிசு இருந்து வந்துள்ளது. அதற்கேற்றாற்போல் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் நடத்திய பல செயல்கள் மற்றும் வெளியிட்ட திரைப்படங்கள் அனைத்துமே அதிமுகவை எதிர்க்கும் வகையில் இருந்தது. அதிலும் குறிப்பாக நடிகர் சூர்யா, சித்தார்த், சத்யராஜ், ஜி.வி. பிரகாஷ் போன்றவர்களின் நடவடிக்கையானது அப்பட்டமாகவே திமுகவிற்கு ஆதரவாக இருந்தது. அது மட்டுமின்றி சமீப காலமாக திமுக அரசின் கொள்கைகள் மற்றும் செயல்களை தங்களது படத்தின் கதை கருவாக எடுத்துக்கொண்டு இயக்குவது மட்டுமின்றி திமுகவுடனான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை இயக்குநர்களான ப. ரஞ்சித் மற்றும் சில இயக்குநர்கள் எடுத்து வந்தனர். ஆனால் சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு பல வகையிலான கண்டனங்கள் எதிர்க்கட்சி தரப்பில் முன்வைக்கப்பட்டது. அதேபோன்று தமிழகத்தின் முன்னணி சினிமா பிரபலங்கள் இதற்கு எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காமல் இருந்தது. திமுகவை நேரடியாகவே இவர்கள் ஆதரிக்கிறார்கள், சினிமாவில் மட்டும்தான் ஹீரோக்கள், நிஜத்தில் ஹீரோக்களாக வேடம் போட்டது எல்லாம் திமுகவிற்காக மட்டும்தான் என்ற விமர்சன கருத்துக்களும் சினிமா பிரபலங்கள் மீது அள்ளி வீசப்பட்டது. இதனை அடுத்து ஒவ்வொரு சினிமா பிரபலங்களும் இந்த விவகாரத்திற்கு தங்களது கருத்துக்களை தெரிவித்து திமுகவை விமர்சிக்கும் வகையில் பதிவிட்டிருந்தனர். இருப்பினும் அதற்கும் சில இயக்குநர்கள் மற்றும் பிரபலங்கள் திமுகவிற்கு எதிராக எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் இருந்து வர, சமீபத்தில் மீண்டும் இதே போன்ற ஒரு பயங்கர சம்பவம், அதுவும் சென்னையில் நடந்தது, தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என்பதை எடுத்துக்காட்டியது. அதாவது BSP கட்சியின் மாநில செயலாளர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு படுகொலை, அதுவும் அவர் தனது நண்பர்களுடனே இருக்கும் பொழுது வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி வெளியாகி மிக மோசமான நிலையில் தமிழகம் இருக்கிறது என்பதை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியது. இதற்கு இதுவரை திமுகவின் செயல்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது போன்ற மௌனத்தை காத்து வந்த இயக்குனர் ப. ரஞ்சித் திமுகவிற்கு எதிராக தனது கேள்வி கணைகளை தொகுத்துள்ளார். சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்பொழுது கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழ்நிலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது.
இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் தான் என்பது வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் தான் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குக்கு மட்டும்தான் சமூக நீதியா என்று ப. ரஞ்சித் தனது கேள்விகளை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இத்தனை நாள் திமுகவை ஆதரித்து பேசி வந்துவிட்டு ஏன் திமுகவிற்கு தான் நான் வாக்களித்தேன் என கூறிவிட்டு இப்பொழுது இயக்குனர் ப. ரஞ்சித் திமுகவிற்கு எதிராக பேசுவது ஏன் என விசாரிக்கும் சமயம் பல தகவல்கள் கசிந்தன. அதாவது திருமாவளவன் தற்போது திமுகவுடனான கூட்டணியில் இருப்பதால் அவரால் எதுவும் பேச முடியாது. அதனால்தான் ப. ரஞ்சித்தை வைத்து பேச வைத்துள்ளார் என்றும், மேலும் திருமாவளவன் வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவுடன் இருந்தால் நிச்சயம் நமக்கு தோல்விதான் என்றும் உணர்ந்து தற்போது இயக்குனர் ப. ரஞ்சித்தை பேச வைத்து விட்டார் என்றும் சில தகவல்களை அரசியல் விமர்சகர்கள் கசிய விடுகின்றனர்.